நமக்காக வேண்டுதல் செய்கிறவர் கிறிஸ்துவே, பயப்படாதே. ரோமர் 8:34. ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. நாம் பொதுவாகவே சுயநலவாதிகள், நமக்காகவே வேண்டுதல் செய்கிறவர்களாக இருக்கிறோம். அதனால் பெரும்பாலும் நமது வேண்டுதல்கள் கேட்கப்படுவதே இல்லை. ஆனால் கிறிஸ்துவோ சுயநலமற்றவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் இருந்தபோதும் அவர் தம்முடையவர்களுக்காக பிதாவிடம் வேண்டுதல் செய்ததை பார்க்கிறோம். அவர் உயிர் தெழுந்து பிதாவிடம் சென்ற பிறகும் கூட அவர் நமக்காகவே வேண்டுதல் செய்கிறவராயிருக்கிறார். நம்மை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து நம்மை நரகத்தில் தள்ள பிசாசு தயாராக காத்து கொண்டிருக்கிறான். ஆனால் கிறிஸ்துவோ நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நமது பாவங்களுக்காக நம்மை அழிக்காதபடி அவர் நமக்காக வேண்டுதல் செய்து கொண்டே இருக்கிறார். பிதாவும் அவரது வேண்டுதலை கேட்டே நம்மை இன்னும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காமல் இருக்கிறார். இதற்காகவே நாம் மனம் திரும்பிய ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். நாம் இனிமேல் நமது சுய இஷ்டத்தின்படி சுயநலத்தோடு வேண்டுதல் செய்யாமல் கிறிஸ்துவை போல வேண்டுதல் செய்ய வேண்டும். அவர் முக்கியமாக ஆத்துமாக்கள் அழிந்து போய்விடக்கூடாது என்று ஜனங்களின் இரட்சிப்புக்காகவும் விடுதலைக்காகவுமே அதிகமாக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அவரது இருதயத்தை அறிந்தவர்களாய் நாமும் இதை போல ஆத்துமாக்களை அழிவிலிருந்து விடுவிப்பதற்காகவே வேண்டுதல் செய்ய வேண்டும். கிறிஸ்து இயேசு எவ்வாறு சோர்ந்து போகாமல் நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறாரோ அதுபோலவே நாமும் வேண்டுதல் செய்வதில் சோர்ந்து போகக்கூடாது. எப்படியாவது ஒரு கூட்ட ஜனம் இந்த உலகத்தின் மாயையிலிருந்து விடுவிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற வாஞ்சையோடு வேண்டுதல் செய்ய வேண்டும். நாம் வேண்டுதல் செய்கிறோமோ இல்லையோ, கிறிஸ்து நமக்காக வேண்டுதல் செய்து கொண்டே இருப்பார். அவரோடு சேர்ந்து ஒரே நோக்கத்திற்காக நாம் வேண்டுதல் செய்யும்போது அந்த வேண்டுதலின் வல்லமை பெருகுகிறது, தேவ சித்தமும் நிறைவேறுகிறது. உங்களுக்காக வேண்டுதல் செய்வதற்கும் ஆத்துமாக்களை அழிவிலிருந்து மீட்பதற்கும் வேண்டுதல் செய்ய யாருமே இல்லையே என்று கலங்குகிறீர்களா? பயப்படாதிருங்கள். நமக்காக மரித்து உயிர் தெழுந்த தெய்வம் இருக்கிறார். நமது கலக்கமெல்லாம் விரைவில் மறைந்து போகும். பயப்படாதிருங்கள். ஆமென்.